ஜெர்மனியில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை ஜெர்மனியில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம், டோட்முண்ட்.
எம் தமிழ் காட்சி ஊடகத்தோடு இணைந்து வருகின்ற உங்கள் அனைவருக்கும் எமது உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரை இணையாது இருப்பவர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவுக்கு என்றென்றும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இனி Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
எந்த உறவுகளே வணக்கம்.
பெர்லின் நகரத்தில் SPD கட்சியினர் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
நேற்றைய தினம் பெர்லின் நகரத்தில் SPD கட்சியைச் சேர்ந்த அரசியல் பிரமுகர்கள் நியோநாசி என்று சொல்லப்படுகின்ற வலதுசாரி தீவிரவாத இளைஞர்களால் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக SPD கட்சியைச் சேர்ந்த 2 உறுப்பினர்கள் பெர்லினில் உள்ள ஒரு பிரதேசத்தினூடாக சென்றிருந்த பொழுது தற்செயலான முறையில் இந்த வலதுசாரி தீவிரவாத கட்சியின் அங்கத்தவர்களாக இருக்கின்ற முறையே 16, 18 மற்றும் 19 வயதுடைய இளைஞர்களை சந்தித்ததாகவும் இவர்கள் இந்த SPD என்று சொல்லப்படுகின்ற சமூக ஜனநாயக கட்சியினுடைய உறுப்பினர்கள் மீது தாக்குதலை மேற்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இவர்கள் தாக்குதல் செய்யும் பொழுது இந்த SPD கட்சியுடைய உறுப்பினர்கள் நிலத்தில் விழுந்ததாகவும், இவ்வாறு நிலத்தில் விழுந்த இந்த SPD கட்சியின் உறுப்பினர்களை காலால் முகத்தில் உதைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் அந்த இடத்திற்கு விரைந்த போலீசார் பாதிப்புக்கு உள்ளான SPD கட்சியுடைய உறுப்பினருக்கு உதவி செய்ய வந்த பொழுது இந்த நியோநாசி என்று சொல்லப்படுகின்ற தீவிர வலதுசாரி கட்சியைச் சேர்ந்த உறுப்பினர்களாக இந்த இளைஞர்கள் போலீசார் மீது தாக்குதலை மேற்கொண்டதாகவும் மற்றும் இனவாத கருத்துக்களை போலீசார் பற்றி அவர்கள் கூறியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் பின்னர் இவ்வாறு இந்த குற்றவியல் சம்பவத்தில் ஈடுபட்டதாக கருதப்படுகின்ற 3 இளைஞர்களும் போலீசாரால் கைது செய்யப்பட்டு தற்பொழுது விளக்கமறியலில் வைக்கக்கூடிய சூழ்நிலை உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் தற்பொழுது ஜெர்மனியின் உள்நாட்டு பாதுகாப்பு அமைப்பு போலீசார் இது சம்பந்தமான விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பெர்லின் நகரத்தில் தாயார் ஒருவரை கொலை செய்த மகன் கைது செய்யப்பட்டுள்ளார்.
ஜெர்மனியின் தலைநகரமான பெர்லினின் டேகல் என்ற பிரதேசத்தில் 40 வயதுடைய ஒரு மகனானவர் தனது 58 வயதுடைய தாயாரை கத்தியால் குத்தி பின்னர் அவரை முதலாவது மாடியிலிருந்து நிலத்தில் வீழ்த்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தின் பொழுது 58 வயதுடைய தாயார் இறந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பின்னர் போலீசார் ஸ்தலத்துக்கு விரைந்ததாகவும் இந்த 40 வயதுடைய மகனை போலீசார் கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளையில் இந்த 40 வயதுடைய மகனானவர் மனோவியல் ரீதியான உடல் ரீதியான பிரச்சனைக்கு உள்ளானவர் என்பது தற்பொழுது தெரிய வந்திருக்கின்றது.
கரு கரு கருப்பாயி நீ வெளுத்ததென்ன கருப்பாயி.
மின்சார பூவே பெண் பூவே மெய் தீண்ட வேண்டும் என்னோடு வாராய்.
எள்ளுவாய பூக்கலையே எரடுத்தும் பார்க்கலையே. எங்கெங்கும் இன்பம் அது கோலம் போட என்னுள்ள வீடை.
தனியே தன்னந்தனியே நான் காத்து காத்து நின்றேன் நிலமே.
Germany நாட்டில் வங்கி வாடிக்கையாளர்களுக்கு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டிருக்கிறது. காரணம், மோசடிகள் நடைபெறுவதாகவும் வங்கி விவரங்களை யார் எந்த வகையில் கேட்டாலும் வழங்கக்கூடாது என்று மக்கள் விழிப்பூட்டப்பட்டு வருகின்றார்கள்.
ஜேர்மனியில் பல வங்கிகளுடைய வாடிக்கையாளர்களுக்கு மோசடியான ரீதியில் மின்னஞ்சல்களை சில மோசடி குழுக்கள் அனுப்பி இந்த மின்னஞ்சல்களூடாக இந்த வாடிக்கையாளர்களுடைய தரவுகளை பெற முயற்சி செய்து வருவதாக ஸ்பாகாசா வங்கி என்று சொல்லப்படுகிற வங்கியினுடைய பணிப்பாளர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். ஸ்பாகாசா வங்கியில் வங்கி கணக்கை வைத்திருக்கின்றவர்களுக்கு மோசடியான ரீதியில் மின்னஞ்சல் வழங்க செல்வதாகவும், பின்னர் இந்த மின்னஞ்சல் ஊடாக சில கேள்விகள் கேட்கப்படுவதாகவும், இந்த கேள்வியை கேட்கும் பொழுது தற்செயலாகவே இந்த வாடிக்கையாளர்கள் குறிப்பிடப்பட்ட மோசடியான இணையதளத்துக்கு செல்கின்றார்கள் என்றும், இந்த இணையதளத்தில் உள்ள கேள்விகளுக்கு இவர்கள் பதில்களை அளிப்பதன் மூலம் இந்த வாடிக்கையாளர்களுடைய தனிப்பட்ட தரவுகள் இந்த இணையதளத்தில் பதிவு செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பின்னர் இந்த மோசடியானவர்கள் இந்த இணையதளத்தில் பதிவு செய்யப்பட்ட தரவுகளின் மூலம் இந்த வாடிக்கையாளருடைய வங்கிக் கணக்கிலிருந்து பணங்களை மோசடியான ரீதியில் பெற முயற்சி செய்வதாக ஸ்பாகாசா வங்கியானது தனது வாடிக்கையாளர்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளதாக செய்திகள் கூறுகின்றன. ஏற்கனவே ஜெர்மனியின் முக்கிய வங்கியான டொச்ச வங்கி பேங்க் என்று சொல்லப்படுகின்ற வங்கியும் இவ்வாறு தனது வாடிக்கையாளருக்கு ஒரு எச்சரிக்கையை விடுத்திருந்தது. இதே வேளையில் லுட்சிக் போக் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பிரதேசத்தில் 91 வயதுடைய மூதாட்டி ஒருவருக்கு போலீசார் என்று கூறி தொலைபேசி அழைப்பு ஒன்று சென்றதாகவும், பின்னர் இந்த தொலைபேசி அழைப்பை மோசடியான ரீதியில் மேற்கொண்டு இந்த 91 வயது உடைய மூதாட்டியிடமிருந்து மோசடிக்காரர்கள் 1 லட்சம் யூரோக்களை மோசடியாக இந்த மூதாட்டியிடமிருந்து பெற்றுக்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany நாட்டில் 2025ஆம் ஆண்டில் பொதுத் தேர்தல் நடைபெறப் போகின்றது. தேர்தலில் போட்டியிடுகின்ற வேட்பாளர்கள் மக்களுக்கு தற்பொழுது வாக்குறுதிகளை வழங்கி வருகின்றார்கள்.
ஜெர்மனியில் வருகின்ற 23/2/2025 பொதுத் தேர்தல் நடைபெற இருக்கின்றது. இதே வேளையில் இந்த பொதுத் தேர்தல் பங்கு பெற்றுகின்ற பல கட்சிகள் வாக்காளர்களை கவர்வதற்காக பல வகையான வாக்குறுதிகளை அளித்து வருகின்றன.
குறிப்பாக பசுமை கட்சியினுடைய தலைவர் ரோபர்ட் ஹாபெக் அவர்கள் இந்த நாட்டினுடைய அதிபர் பதவிக்கும் போட்டியிட இருக்கின்றார். இதே வேளையில் அவர் நேற்றைய தினம் செய்தியாளர் மாநாடொன்றின் போது கருத்து தெரிவிக்கையில், எதிர்வரும் காலங்களில் ஹவுஸ் பில்டிங் என்று சொல்லப்படுகின்ற தொழில் பயிற்சி கல்வியை மேற்கொள்பவர்களுக்கு அவர்கள் வாகன சாரதி அனுமதி பத்திரத்தை பெற்றுக்கொள்வதற்காக அரசாங்கமானது 1000 யூரோக்களை நிதி உதவியாக வழங்குவதற்கு திட்டமிட்டுள்ளதாக தெரிவித்திருக்கின்றார். அதாவது வருகின்ற 23-2-2025 தேர்தலில் வெற்றி பெறுமானால் இந்த கட்சியானது இவ்வகையான திட்டத்திற்கு எவ்வகையாக இருந்தாலும் நடைமுறைக்கு கொண்டு வரக்கூடிய முயற்சிகளை மேற்கொள்ளும் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். இதே வேளையில் இவ்வாறு இந்த தொழிற்கட்சியை பெறுகின்றவர்கள் அவர்களது தொழில் வழங்குநர்கள் இவ்வாறு வாகன சாரதி அனுமதி பத்திரத்தை பெறுவதற்கு மேலதிகமாக 500 யூரோக்களை வழங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதேவேளை இந்த 1000 யூரோக்களை நிதி உதவியாக வழங்குவதற்கு கோடீஸ்வரர்களுக்கான வரி என்ற ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்த உள்ளதாக கூறியிருக்கின்றார். அதாவது மில்லியார்டியர் ஸ்டோயர் என்று சொல்லப்படுகின்ற ஒரு புதிய திட்டத்தின் மூலம் இந்த 1000 ரூபாக்களை இந்த வாகன சாரதி அனுமதி பத்திரத்தை பெறுவதற்கு இளைஞர்கள் யுவதிகளுக்கு வழங்கக்கூடிய சூழ்நிலை உள்ளதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார்.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பாரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பாரடைஸ், டோட்முண்ட்.
இனி உலகச் செய்திகள்.
தென்கொரியாவின் ஜனாதிபதி யூன் சுக் யோல் அவர்களுக்கு எதிராக நேற்று தினம் பாராளுமன்றத்தில் நம்பிக்கையில்லா பிரேரணை ஒன்று கொண்டு வரப்பட்டிருந்தது. அதாவது தென்கொரிய ஜனாதிபதியை பதவியிலிருந்து விலத்த வேண்டும் என்று இந்த நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பு நடைபெற்ற பொழுது 204 பேர் இந்த நம்பிக்கையில்லாத வாக்கெடுப்புக்கு ஆதரவு தெரிவித்ததாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. அதாவது கடந்த 2 வாரங்களுக்கு முதல் தென்கொரிய ஜனாதிபதி அவர்கள் அரசியல் அழுத்தங்களின் காரணமாக அந்த நாட்டிலே இராணுவ ஆட்சியை பிரகடனம் செய்வதாக கூறியிருந்தார். இதே வேளையில் பாராளுமன்றத்திலும் பாராளுமன்றத்துக்கு வெளியிலும் இவரது இந்த செயலுக்கு எதிராக ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்ற காரணத்தினால் பின்னர் சிறிது நேரத்தில் இவர் தனது அமுல்படுத்தப் போவதாக கூறிய சட்டத்தை திரும்ப பெற்றிருந்தார். இதன் காரணத்தினால் தற்பொழுது இவருக்கு எதிராக பாராளுமன்றத்தில் பதவி விலகல் தீர்மானம் ஒன்று வெகு விரைவில் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா அவர்கள் பதவியேற்ற பிற்பாடு தனது முதலாவது வெளிநாட்டு பயணமாக இந்தியாவிற்கு சென்றிருக்கின்றார். இவ்வாறு இந்தியாவிற்கு சென்றதன் மூலம் இவர் இந்தியாவிற்கு விசுவாசமாக நடப்பதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக பல இந்திய பத்திரிகைகள் செய்திகள் தெரிவித்திருக்கின்றன. இதேவேளை இன்று அதிகாலை 5:30 மணிக்கு புதுடில்லியை சென்றடைந்த இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா அவர்களுக்கு இந்திய தகவல் தொழில்நுட்ப அமைச்சர் கலாநிதி எஸ் முருகன் மற்றும் இந்திய உயர் ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா மற்றும் பல ராஜதந்திரிகள் வரவேற்பு அளித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இன்றைய தினம் இந்தியாவுடைய வெளிநாட்டு அமைச்சர் சுப்பிரமணியம் ஜெயசங்கர் மற்றும் இந்தியாவுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஸ்ரீ அஜித் தோவால் அவர்களையும் சந்தித்து இலங்கையுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே வேளையில் இவரது வரவை ஒட்டி புதுடில்லியில் தெரு ஓரங்களில் பல பதாகைகள் வைக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த பதாகையில் இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா மற்றும் இந்திய பிரதமர் மோடியினுடைய படங்கள் ஒட்டப்பட்டுள்ளதாகவும் அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதுன்னா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியாக இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீங்கள, அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டில் டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு 0049 16 30 00 78 00.
ஜேர்மனியில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை ஜேர்மனியில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட்.